வணக்கம், வந்தனம், நமஸ்கார். Welcome to Filmi Street. இன்றைக்கி நம்ம ஒரு படத்தோட விமர்சனம் பார்க்க போகிறோம். என்ன படம் அப்படிங்கிற நான் சொல்கிற விட படத்தோட போஸ்டரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தம்பி அந்த போஸ்டரை மாற்றுப்பா. தம்பி இது ஏன் ஸ்டில்லுப்பா, இந்த ஸ்டில் இல்லைப்பா, படத்தோட போஸ்டர் வைப்பா. சினிமா போஸ்டர் thadam, அந்த படத்தோட போஸ்டர் வைப்பா. ஆ இப்போ நம்ம thadam பார்த்த ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இவன் யார் அவன் படத்தில் டபுள் ரோலு, அப்போ நம்ம டபுள் கேரக்டர் பண்ணி தானே ஆகணும்.
ஓ நீயா வந்துட்டாயா? ஓகே.
இப்போ படத்தை பற்றி நான் கொஞ்சம் கதையை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீ பேசிக்கலாம். இந்த படத்தில் Arun Vijay டபுள் கேரக்டர் பண்ணியிருக்காரு. எழில், கவின் அப்படி ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்காரு. இந்த கவின் கேரக்டர் எப்படி பார்த்தீங்கன்னா நிறையா திருட்டுலாம் பண்ணுறது, கொள்ளடிக்கிறது, பணம் சேர்க்கிறது இப்படியே பண்ணிகிட்டு இருப்பார். இவரோட ஃப்ரெண்டாக வந்து யோகி பாபு வர்றாரு. இவருக்கு ஜோடி தான் ஸ்மிருதி வெங்கட். ஸோ இந்த ட்ராக் இப்படியே போயிட்டுருக்கு. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா எழில், அவர் ஒரு சிவில் இன்ஜினியர். அவர் என்ன பண்ணுறாருன்னா நல்ல நல்ல ப்ராஜெக்ட்லாம் பண்ணி லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படி ஆசைப்படுற கேரக்டர். இவருக்கு ஜோடியாக வந்து தன்யா ஹோப் வராங்க. இப்படி ரெண்டு பேரும் ட்ராக்கு வேறு வேறு போயிட்டு இருந்தாலும் ஒரு கட்ட கட்ட காலகட்டத்தில் ரெண்டு பேரும் இணைகிறாங்க. அது எப்படி இணைகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திடீர்னு ஒரு நட்டு நடுராத்திரியில் ஒரு கொலை ஒன்று நடக்குது. ஆகாஷ்ங்கிற கொலை இளைஞர் வந்து ஒரு ஆள் கொன்னுடுறாங்க. யார் கொன்னாங்க அப்படின்ட்டு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. பெப்சி விஜயனும் வித்யா பிரதீப்பும் தான் அந்த இன்வெஸ்டிகேஷனில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் வந்து கொலையாளி கண்டுபிடிச்சிடுறாங்க. கொலையாளி அருண் விஜயன் தெரிஞ்சிடுது. ஆனால் ரெண்டு அருண் விஜய் இருக்கார், எழிலா கவினா, யார் கொன்னது அப்படிங்கிறது ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிடுது. நிறைய டெஸ்ட்லாம் பண்ணுறாங்க. அந்த டெஸ்ட்லாம் சொன்னால் சுவாரஸ்யம் போயிடும். எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது அந்த படத்தோட கதை. சரிப்பா, நீ சொல்லுப்பா. சரி சரி நான் சொல்லி முடிச்சிடுறேன். என்னென்னா, சும்மா சொல்லக்கூடாது, அருண் விஜயை ஒரு ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் அப்படிங்கிற போது நம்ம ரொம்ப வெரைட்டி காட்ட முடியாது. ஆனாலும் சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன் காமிச்சது ஆடியன்ஸ் கொஞ்சம் புரியும் அப்படிங்கிறனால தன்னுடைய பாடி லாங்குவேஜ்லேயும் தன்னுடைய சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்லேயும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபைட் சீன் ரெண்டு பேருக்கும் இருக்கும் இல்லையா, அந்த கவினுக்கும் எழிலுக்கும். உண்மையில் ஃபைட் மாஸ்டர் ஆட்ஸ் ஆஃப் தான் சொல்லி ஆகணும். அப்படி ஒரு மிரட்டலான ஒரு ஃபைட்டை கொடுத்துருக்காரு. பார்க்குறப்பே செம்மையாக இருக்கும். அதே மாதிரி படத்தில் ரெண்டு ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஸ்மிருதி வெங்கட்டு, ஒருத்தவங்க வந்து தன்யா ஹோப்பு. பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஓவர் அழகுனா ஒருத்தவங்க ஓவர் அமைதி, ரெண்டு பேருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ நான் சொல்லி முடிச்சுட்டு நீ தான் அதை ஆசைப்பட்டு இல்லை இப்போ பெப்சி விஜயனை பற்றி சொல்லணும், நீயே சொல்லு. போதும் போதும், நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது இந்த படத்தில் வந்து யோகி பாபு நடிச்சிருந்தாலும் இப்போ காமெடி அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகலை. படமே கொஞ்சம் சீரியஸாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் அங்கங்கே சின்ன சின்ன காமெடிகள் இருக்குது, அவ்வளோதான். போலீஸ் கேரக்டர் ரெண்டு பேரும் வராங்க. ஒன்று வந்து பெப்சி விஜயன், ஒன்று வந்து வித்யா பிரதீப். பெப்சி விஜயன் டைலாக்லாம் இல்லை, ஆனால் சைலண்ட்டாக வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு கேரக்டரை பார்த்தீங்க வச்சிங்கன்னா அப்படியே அந்த ஓட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே வயலண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். வித்யா பிரதீப் ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க. அதே சமயத்தில் வந்து கடமை தவிர காவல்துறை அதிகாரியும் அழகாக நடிச்சிருக்காங்க. அவங்க ஃப்ளாஷ்பேக்கில் வந்து சோனியா அகர்வால் வராங்க, அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ நான் வந்து கேரக்டர் பற்றி தான் சொல்லி முடிச்சுட்டு இனிமேல் டெக்னீஷியன் பற்றி நீயே சொல்லிவிடுப்பா.
ஏ டெக்னீஷியன் பற்றி நான் சொல்லிடுறேன்ப்பா. இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் புது முகம்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம பார்த்தா புது முகம் மாதிரி தெரியல. அவர் வந்து என்னென்னா அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. அவர் பேர் அருண்ராஜ். சும்மா பாட்டில் ஒரு நல்லா பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிஜிஎம்னு சும்மா தெறிக்க விட்டுருக்காரு தான் சொல்லணும். அந்த பிஜிஎம்ஐ கேட்கும் போதே பார்த்தோன்னா அப்படியே நம்ம சீட்டு எட்ஜ் அப்படியே உட்காந்துட்டே கேட்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அதே நமக்கு வந்து ஒரு த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது நமக்கு. அந்த அளவு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. மியூசிக் அந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கோபிநாத்தோட ஒளிப்பதிவும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. எடிட்டிங்லேயும் எந்த குறை சொல்கிற மாதிரி இல்லை. இதுக்கப்புறம் நம்ம யாரை பற்றி சொல்ல போகிறோம்னா கண்டிப்பாக magizh thirumeni சொல்லி தான் ஆகணும். ரஜினிகாந்த் டைரக்டர் சங்கர், விஜய், ஏஆர் முருகதாஸ் அந்த மாதிரி ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கிற மாதிரி magizh thirumeniக்கு அருண் விஜய்க்கு என்னதான் கெமிஸ்ட்ரி தெரியல, அவ்வளோ அழகாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஏற்கனவே அவங்க தடையறத்தாக்க படம் பண்ணியிருக்காங்க. அந்த வெற்றி கூட்டிட்டு இந்த படத்தில் ஜாயின் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக லவ்லியாக ஒரு சப்ஜெக்டை கொடுத்துருக்காங்க. இந்த படம் வந்து சும்மா ஒரு ஏதோ ஒரு த்ரில்லர் கதையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் கிடையாது. இதுக்காக நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காரு. நிறைய நாட்டில் வந்து ஜெர்மனி, ஃப்ரான்ஸ், இங்கிலாந்து நாட்டிலலாம் ஒரு இந்த மாதிரி ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் கொலை பண்ணியிருக்காங்க. அந்த இதை வந்து சம்பவத்தை எடுத்து அழகாக அதை கொடுத்துருக்காரு. ஐடென்டிக்கல் ட்வின்ஸில் வந்து எத்தனையோ குற்றங்கள் நிரூபிக்கப்படாமலும் இருக்குது, அதையும் அழகாக சொல்லியிருக்காரு. இரண்டாயிரத்தி பதினாறில் கூட இந்த மாதிரி சம்பவம் இங்கிலாந்து நடந்ததாக சொல்லியிருக்காரு. நம்ம இந்திய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஆயிரம் குற்றவாளிகள் தண்டிக்கப்படாவிட்டாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கான்செப்டை வச்சுக்கிட்டு நீதிமன்றமும் சரி காவல்துறையும் சரி யார் குற்றவாளி அப்படி தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன் வர மாதிரி ஒரு அழகான ஒரு கிளைமேக்ஸ் கொடுத்துருக்காரு அவர். கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்குமே பிடிக்கும். thadam தரமான படம், ஒரு தங்கமான thadam அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் சொல்லிவிடு. ஆக மொத்தம் thadam படம் தரமான படம்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Filmi Street சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ராஜேஷ்.